பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி சன்னீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ராசி காற்று தத்துவத்தில் இவங்க செயல்படுறதுனால அறிவு சிந்தனை யோசனை எல்லாமே வேகமா இருக்கும் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவங்க எப்பவுமே புதுசு புதுசா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும் கூட்டத்தோட சேர்ந்து வாழ்றதுதான் கும்பத்துக்கு பிடிக்கும் கும்பம் நாங்கள் அது உள்ளுக்குழு இருக்கிறத கொட்டுற மாதிரி ஒரு அமைப்பு இல்லையா மனசுக்குள்ள எதையும் வச்சு வெளிப்படையா பேசிடுவாங்க இந்த தப்பான சிந்தனை ஒற்று கெடுக்கணுன்ற எண்ணம் இதெல்லாம் துளி அளவும் கிடையாது இவங்க இந்த ரகசியத்தை மறைச்சா கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து சன்மானம் கிடைக்கும் இவங்களுக்கு வந்து நிறைய வளர்ச்சி இருக்கும்னு தெரிஞ்சா கூட அந்த ரகசியத்தை மறைக்க தெரியாத ஆட்கள்னாக்க கும்பராசி எப்பவுமே திடகாத்திரமான மனசு இருக்கும் யா கூட்டத்தோட தான் இருப்பாங்க கூட்டத்தை வழிநடத்துறதுக்கு தனித்துவமாக யோசிக்க ஆன்மீகம் அதில் வந்து பாத்தீங்கன்னாக்க ஈடுபட அதிகம் கடவுளை ரொம்ப நம்புவாங்க யோகா தியானம் தத்துவம் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு ஏன் இவங்க வந்து யோகா பண்ணும் தியானம் பண்ணும் அப்படின்னா இவங்க வந்து காற்று தத்துவத்தை சேர்ந்தவங்க சிந்தனைங்கிறத அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் இப்ப ஜலராசி நம்ம எப்படி சொல்லுவோம் அதாவது நீர் தத்துவத்தை சேர்ந்தவங்களை எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரிதான் காற்று தத்துவமும் புரியுதுங்களா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பொருத்தமான தெய்வம்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான சொல்லுவேன் விஷ்ணு பகவானை சொல்லலாம் அனுமனை சொல்லலாம் சனி பகவானை சொல்லலாம் ஒழுக்கத்துக்கு பொறுமைக்கு நேர்மைக்கு இவங்க சனி பகவானுக்கு நிகரானவங்க அனுமனை ஏன் சொல்றனாக்க வலிமையானவங்க துணிவானவங்க நம்பிக்கை கொண்டவங்க இந்த விஷயங்கள்லாம் கும்பகாரடைய சிந்தனையோடு சேரக்கூடிய அமைப்பு விஷ்ணு பகவான் என்னது காக்கும் கடவுள் உலகத்துல இருக்க எல்லாரும் நல்லாக்குன்னு நினைப்பாங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய சமநிலை எல்லாட்டி பரிவா இருப்பாங்க இது சமூக மனப்பான்மையோடு ஒத்து போறதுனால விஷ்ணு பகவானை இவங்களுக்கு சொல்லலாம் அதோட சிவபெருமானை ஏன் சொல்லணும் அப்படின்னா சொன்னா தியானம் அறிவு யோகம் தத்துவம் இதெல்லாம் இவங்களுக்கு சிவபெருமானு கூட பொருத்தமாக கூடிய அமைப்பு நான்கு தெய்வங்களுடைய குணாதிசயங்களை கொண்ட கும்பராசி அப்படின்னா வாழ்க்கையில பெரும் பங்கு செம்மையா நல்லா வளர்ந்துருப்பாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது ஏன் அப்படின்னா தெய்வங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மனுஷ மக்களாகிய நம்ம அந்த கலியுகத்துல போராடிதான் வாழணுன்றதுக்கு அர்த்தம் கொடுக்கூடிய வகையில ஒவ்வொரு தெய்வமும் கஷ்டப்பட்டுதான் இருக்காங்க சொல்லப்போனா தெய்வங்கள் வந்து வரம் கொடுத்து நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க இப்ப நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய சிந்தனை என்னன்னா தெய்வங்களுக்கே அந்த நிலைமை அப்ப நமக்கு என்ன போ தலை விதினும் வாழ்ந்துட்டு போவோம் அப்படி கிடையாது சிரமங்கள் வரும் நெருக்கடிகள் வரும் சூழ்ச்சிகள் நடக்கும் ஒண்ணு பண்ண முடியாத ஒரு நிலை வரும் இருந்தாலும் நீ பொறுமையா நீதி நிலைநாட்டி வாழ்ந்துட்ட அப்படின்னா அது தன்னால சரியாகும் ஏதாவது ஒரு வகையில யார் மூலயமாவது தெய்வ அனுகிரகத்தினால நீ நல்லா இருப்பங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் எக்ஸாம்பிள் சொல்லாக்க இப்ப அனுமனுடைய அமைப்பு வந்து இலங்கைக்கு போய் பார்க்க முடிஞ்சது இப்போ ராமபுரம் நினைச்சிருந்தாக்கா முடிஞ்சிருக்கும் ஆனா அவர் வந்து இந்த இதுல வந்து மனித மனுஷனா பிறந்த எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி கடைபிடிக்கணும் ஒரு நடைமுறைக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சு நல்ல நேர்மையான முறையில போராடி தன்னுடைய மனைவியை மீட்டெடுக்கிறது தான் ஒரு இது தெய்வங்கள் நமக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையிலேயே உணர்த்துறாங்க புரியுதுங்களா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு பெரியவங்க சொல்லி வச்சதும் சரி தெய்வ அனுகூலமும் சரி ஒரு சிலர் பேசுவாங்க அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க ஜோதிடம் நம்ம என்னங்க ஜோதி அப்படின்னு வெளிச்சம் வெளிச்சோம் தீபம் உங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமைங்கிற இருள போக்குறதுதான் ஜோதிடம் தெய்வ அனுகூலத்தை நீங்க எப்படி பெற முடியும் இப்போ உங்க வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு அது எப்படி நீங்க மாத்திக்க முடியும் இப்போ எந்த கருங்களுடைய அமைப்பு எந்த இடத்துல இருக்கு உங்களுடைய ஜாதகட்டத்துல அந்த அமைப்பின் காரணமா எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும் இல்ல தாக்கங்கள் ஏதாவது இருக்கு அதுல எப்படி தப்பிச்சுக்க முடியும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்ன கோவில்கள் என்ன இதெல்லாம் தாங்க ஜோதிடம் ஓகேங்களா இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு புரியற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க இதெல்லாம் எதாவது விட்டுட்டு ஜோதிடர் அப்ப வந்து யோசிக்காரங்களா எப்படி பேசணும் நீங்க பாத்தீங்கன்னா நவகரங்கள்ல ஏழு கூடியவன் ரெண்டு கூடியவன் ஒன்பதாம் இடத்துக்கு உரியவன் இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுனால அப்படி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு என்னங்க புரியும் சரி இப்போ இந்த பதிவு பார்த்தீங்க இல்லையா தலை பாத்துருப்பீங்க ஒரு உறவால உங்க வாழ்க்கை நிலையில மாற்றம் வரப்போகுது இருநூறு சதம் உண்மை அடிச்சு சொல்றதுலாம் நடக்கும்னு நான் போட்டிருக்கேன் அப்போ என்ன உறவு உறவுங்கிறது ஒரு கிரகத்துடைய அமைப்பு யார் தெரியுமா கால புருஷ சக்கரத்துல இரண்டாவது ராசிக்கு அதிபதியான அசுரர்களுடைய சொல்லக்கூடிய இவர் காலபுருஷ சக்கரத்துல நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய வீடு குரு பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட வீட்டுக்கு போறார் புரியுதுங்களா இப்போ உங்களுக்கான பழங்கள் அப்படிங்கிறது எப்படி அமையும் சுக்கர பகவானுடைய குணாதிசயங்கள் அதோட அந்த ராசியுடைய சந்திரனுடைய ஆதிக்கத்துடைய குணாதிசயங்கள் அந்த குரு பகவானுடைய வீடு அப்படின்ற ஒரு அமைப்பின் காரணமா குரு சந்திரன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களுடைய தாக்கமும் உங்களுக்கு உண்டு அது சாதகமா பாதகமா அவங்க இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி இப்போ ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு லக்ன கட்டத்துல இருக்கு அதாவது ஒரு ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னாக்கா அதோடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் கட்டத்துக்கு வீழும் ஸோ அந்த ஏழாம் கட்டம்னு சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கறது என்னன்னாக்க மனைவி மக்கள் சுகம் வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கூடிய அமைப்பு ஸோ அந்த இடத்துல உங்களை ஜாதகட்ட வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கா ஸோ இவருடைய பார்வை அங்கே படுறதுனால நல்லது நடக்குமா இல்லை ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்லது வந்து பார்த்திருக்கா ஆகுமா இதுதான் தெளிவுபடுத்த போறோம் அந்த வகையில காற்றை போல செயல்படக்கூடிய யாருக்கும் வளைந்து கொடுக்காத உண்மைக்கும் நெருமைக்கும் துணை போகக்கூடிய நல்லவங்க அப்படின்னு அடிச்சு ஆணித்தனமா சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்வான குணநலனுக்கு சொந்தக்காரர்களான கும்ப ராசிக்கு இந்த சுக்கரபகனுடைய பயிற்சி கும்பராசிக்காரங்க அள்ள அள்ள அதிர்ஷ்டம் வரப்போகுது புதுசா வீடு வாங்கறது கார் வாங்குறதுன்னு உடைய வாழ்க்கையே ஓஹோனு மாற போகுது நான் பல பகுதிகள சொல்லியிருக்கேன் ஒருத்த வந்து நல்ல காரு பங்களா வசதி வாய்ப்போட திடீர்னு ஒரு உயர்வான நிலைக்கு போறான் அப்படின்னாக்கா அவருக்கு சுக்கர பக்கம் ஆதிக்கம் சிறப்பா இருக்கு வலுவா இருக்கு வேற ஏதோ கிரகத்துடைய கூட்டணில இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்க போகுது அதனாலதான் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் திடீர்னு ஒரு மாதிரி சாதாரண குடிசை வீட்டில் இருப்பாங்க திடீர்னு வந்து பாத்தினாக்கா ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கும் அரசு அதிகாரம் மாறி இருப்பாங்க வாழ்க்கை கிடைக்கும் திடீர்னு ஒரு ஒப்பந்தம் கிடைச்சிருக்கும் ஏதாவது ஒரு வகையில வெளிநாட்டுக்கு போறது இப்படி ஒரு மனுஷனுடைய சகல விதமான வாழ்க்கை யோகங்களையும் தரக்கூடியவர் சுக்கர பகவான் இவர் கும்பராசிக்கு அதை சொல்லிட்டேன் அல்ல அல்ல அதிர்ஷ்டம் இப்போ எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஆணித்தனமா தெளிவுபடுத்த என்னன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப வாழ்க்கையை வந்து வெறுத்து போன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க இப்ப இந்த பதிவு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்துருந்தீங்க ஆன்மீகத்தை நம்பி இருந்தீங்க நீ சொல்ற விஷயம் ஓகேம்மா நல்லதுதான் நல்லா இருக்கு பரவாயில்ல நீ கேட்கறதுக்காவது எனக்கு சந்தோஷமா இருக்கு நடக்குதோ இல்லையோ ஓகே அப்படின்னு சொல்றவங்க ஒரு ரகம் இன்னொரு கிட்டங்க ஆஹ் எங்க வாழ்க்கை வந்து ஆல்ரெடி பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் நீ சொல்றா எங்க நடக்கிற மாதிரி இருக்கு போய் வேற பொழப்பாரு இப்படிலாம் சொல்றீங்க முதல்ல நம்புங்க புரிதுங்களா என்ன சொல்றேன்னா உங்களையே ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாருனாக்கா கண்டிப்பா அந்த வார்த்தை நமக்கு பள்ளி கடவுளே அப்படின்னு யோசிப்பாருங்க இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம அப்படிதான் ஆனா உடைய ஜாதகட்டத்துல சுக்கர பகவான் பயிற்சியாகிறதுங்கிறது நான் மாத்தக்கூடிய விஷயம் கிடையாது இது வந்து ஜோதிட ரீதியா நிகழக்கூடிய ஒரு அமைப்பு அதை வச்சுதான் உங்களுக்கான பலன்களை நம்ம கணிச்சு பொது பழங்களா சொல்லிக்கிட்டு இருக்கோம் நான் பல பதவிகளை சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள் பொதுவான விஷயங்கள் இப்ப கும்ப ராசி நிறுத்திட்டுனாக்க அதுல கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு பொருத்தமானது கும்ப லக்னத்துக்கு பொருத்தமான பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்போ ஒரு சதவீதம் சொல்றேன் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நான் சொல்லக்கூடியது உண்மையா இருந்து ஒரு சதவீதம் வந்து தனிப்பட்ட பிறப்பு ஜாதத்தில அடிப்படையில் கூட மாற்றத்தை கொடுக்கும் ஒரு சதவங்கிறது கூட ஒருத்தர் வந்து குபேரன் ஒரு சிலருக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பழிக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பழிக்குன்ற நம்பிக்கையோட தெய்வத்தை வேண்டும் பொழுது பிரபஞ்சம் நீங்க கேட்டதை கொடுக்கும் நான் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பாருங்க நீங்க நல்லா தான் இருப்பீங்க நம்ம நினைக்கிறோம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் அதே சமயத்துல நல்லதா போயிட்டா இப்படி நடந்துட்டா அது கிடைக்காம போயிட்டா இப்படி ஆப்போசிட் நீங்க திங்க் பண்றப்போ எவ்வளவு நல்லது இருந்தாலும் அது வந்து காணாமல் போயிடும் இது தெரிஞ்சுக்கோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு அதை நம்ம பேச ஆரம்பிச்சுனாக்கா இந்த பதிவு போதாது இந்த பதிவு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கர பகவான் தரக்கூடிய அமைப்பு என்னங்கிறத நம்ம சொல்லிடலாம் காரு பங்களா வரும்னு சொல்லிட்டேன் வீடு வாங்க போறீங்கன்னு சொல்லிட்டேன் அதோட அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டேன் அது என்னன்னு நான் சொல்லணும் இல்லையா கிரகரன்னு சொல்லிடுறேன் கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்றாரு சுக்கர சுக்கர அப்படிங்கறது உங்களுக்கு நாலு உரியவர் சுகத்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் ஒன்பது நவகரங்கள்ல யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கர பகவான் மறைந்திருப்பதால நீங்க பயப்படவே தேவையில்லை வீடு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான கடன் கூட கிடைக்கும் பணம் கிடைக்கும் இல்லை நீ ஏதாவது வகையில் அது வாங்கி ஆகணுன்ற நிலையில கடன் அமைப்பாவது கிடைக்கும் அதே போல நாலு கூறியவனாக இருக்கிறதுனால வங்கியில கடனுக்கு முயற்சி செஞ்சினாக்க கடன் கிடைக்கும் எது வேணா அதாவது ஒரு ஒருத்தவ வாங்கி நம்ம அவசைப்படுறத விட ஒரு லீகலா ஒரு பேங்க்கில் நம்ம வந்து லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம் தொழில் ரீதியாக கட்டிடலாம் இல்லை சம்பளத்தை வச்சு கட்டிடலாம் நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு கட்டிடலாம்னு முயற்சி பண்ணீங்களா தாராளம் பண்ணுங்கள் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது வீடு கட்டுறது வாங்குறது இந்த மாதிரி எண்ணங்கள் இப்போ தோணும் இது நாள் வரைக்கும் இல்லை பயந்துகிட்டே இருந்தீங்களா இப்போ அதுக்கு ஒரு தெம்பு வரும் அந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் உங்களுடைய சுகத்தை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இப்போ கிடைக்கும் விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள்லாம் இப்போ பளிக்கும் மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் வாய்ப்புகள் கிடைக்கும் எட்டு படிச்சுட்டு இருக்கீங்களா கும்பராசி மாணவர்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா முயற்சி பண்ணுங்க கும்பராசி பெற்றோர்களா இருக்கீங்க உங்களுடைய குழந்தைகளை படிக்க நினைக்கிறீங்களா தாராளமா படிக்க சொல்லுங்க உங்களுடைய அமைப்பு அவங்களுக்கு ஓகே ஆகும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மருத்துவத்துறையில நுழைவதற்கு வாய்ப்பு அமையும் தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய காலகட்டம் இது நாள் வரைக்கும் என்ன கஷ்டம் வேணா பட்டுருங்க என்ன முயற்சி வேணா பாருங்க எதுவுமே பழிக்காம கூட போயிருக்கட்டும் ஆனா இனி முயற்சி பண்ணுங்க ஏற்றம் மாற்றம் உண்டு நீங்க தொட்டது தொழுங்கன்னு சொல்லிட்டேன் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுன்னு சொல்லிட்டேன் யோகம் அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்கணும் இது நான் குறிப்பிட்டு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் நம்ம எல்லாருடைய எண்ணங்களும் வீடு கட்டணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் பொருளாதாரம் சிறப்பா இருக்கணும் இப்படி யோசிக்கிறமே தவிர்த்து நம்முடைய ஆரோக்கிய ரீதியாக கூட நம்ம தெய்வத்து கிட்ட வேண்டுதல வைக்கிறது இல்லை ஆனா தயவு செஞ்சு சொல்ற கும்பராசியில வந்து ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகள் நீங்க போகுது எதிர்கள்லாம் யாருன்னே தெரியாம நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க ஆனா இப்பெல்லாம் அந்த எதிர்கள் தெரியாம இருந்துச்சு இல்லையா எதிர்களே இல்லாமல் போயிடுவாங்க மனம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்க போகுது அதே போல எதிர்கள் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சி அவங்கள ஓட ஓட வரட்டிடுவீங்க கோர்ட்டு கேஸ் வழக்கல் ஏதாவது இருந்தாக்கோ உங்களுக்கு சாதகமா முடியும் வேலை இல்லாத கும்பராசிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல பாகியாதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நல்ல வேலை தொழில் அமையும் வேலையில இருந்து வந்த அழுத்தங்கள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்க போகுது சுபகாரியங்கள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்கும் குருடைய நட்சத்திரத்துல சுக்கரனுடைய அமைப்புங்கிறது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மையை ஏற்படுத்தும் தனம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பா நடக்கும் சுபகாரியங்கள் அனைத்துமே இனிதான் நடக்க ஆரம்பிக்கும் குழந்தைகளை பத்தின சிந்தனைகளை நீங்க அதிகமா சிந்திக்க தொடங்குவீங்க இதோட சுக்கர பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறப்போ தன்னை பத்திர சிந்தனையுமே அதிகமாகும் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் தொழில் ரீதியா வேலை ரீதியா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய அனுகூலங்கள் ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இதோட வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க வெளிநாட்டு பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையும் தன வரவை பெறக்கூடிய நல்ல காலகட்டம் ஓகேங்களா இதோட புதனுடைய சஞ்சாரமும் புதனுடைய நட்சத்திரத்தில் சுக்கரன் பயணிக்கும் போது குழந்தைகளுடைய படிப்பு வேலை வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது மறைந்திருந்த விஷயங்கள் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு தொழில் புத்தி அறிவை வச்சு உங்களுடைய தொழில்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக மேலே கொண்டு வந்துருவீங்க புதனோட சுக்கரன் சேர்ந்துருக்கிறது பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் வெளிநாட்டுக்கு வேலை வெளிநாட்டுக்கு போகக்கூடிய எண்ணங்கள் இது எல்லாமே தோன்றும் அதுவே உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கர பயிற்சி அமைஞ்சிருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்பேற்பட்ட ஒரு காலகட்டம் தான் அதே போல் ஐந்தாம் மட்டில் குரு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமண யோகம் இருக்கு அற்புதமான காலகட்டம் இதோட ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கர பகவான் ஜெயந்தி வரப்போகுது அன்றைய தினத்துல நவகர்கள் இருக்கக்கூடிய சுக்கர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி ஆறு விளக்கு தீபம் வெற்றி வழிபாடு சேர்ந்து இன்னும் அதீத நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் இது வழிபாடா வச்சுக்கோங்க இதோட சுக்கரம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல கிரகங்க நான்காம் வீட்டுக்கு அதிபதி வீடு தாய் மன அமைதி பிளஸ் வந்து ஒன்பதாம் வீடு பாக்கியம் தர்மம் இப்போ சுக்கரம் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சும்மா கொஞ்சம் வரும் ஆனா உழைச்சிங்க அப்படின்னாக்க வெற்றி நிச்சயம் எதிரிகள் போட்டிகள் எல்லாம் மறைஞ்சு போகும் குறிப்பா குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் குடும்பத்திலுமே நல்லிணக்கம் பிறக்கும் பணத்துல வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கும் ஆனா செலவுகள் அதிகமாகுது அப்படின்னு வருத்தப்படாதீங்க சுப செலவுலாம் இருக்கும் வருமானமும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயார் பக்கம் நல்ல செய்தி கிடைக்கும் வீட்டுக்கு தேவையான நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்களையுமே வாங்கி போடுவீங்க தம்பதியில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த தகராறுகள்லாம் எல்லாம் சமரசம் உண்டாகுது மொத்த வாழ்க்கை நிலையும் பார்த்தீங்கன்னாக்கா உழைப்பு அதிகம் வெற்றி உண்டு செலவு அதிகமாகும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை கலை கல்வி படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு மற்றும் பரிகாரங்க வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தேவியை நீங்க பூஜை பண்ணி வழிபாடு செய்யும் அதே போல அனுதினமும் ஓம் சுக்கராய நமக இந்த மந்திரத்தை பதினாறு முறை குறைஞ்சபட்சம் அப்புறம் இருபத்தி ஒன்னு நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு எத்தனை முறை வேணா சொல்லுங்க அதே போல சுக்கரனுக்கு உரிய தலமான கஞ்சனூர் சுக்கரஸ்தலம் இருக்கு இல்லையா கும்பகோணத்துக்கு பக்கத்துல அங்க குடும்பத்தோட ஒரு முறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அதே போல சனிக்கிழமைகள் தோறும் உங்களுடைய அதிபதியான சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் வெற்றி வழிபாடு செய்யணும் அதே போல சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு குறையணும் சனி பகவானுடைய பலம் உங்களுக்கு அதிகமாகணும் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான தரிசனம் பண்ணணும் இதுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நீளம் இது வந்து அதிகமாக பயன்படுத்துங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென் கிழக்குங்க இது வந்து சுக்கர பகவானுக்கு உரிய திசை அதே போல மேற்கு சனி பகவானுக்கு உரிய திசை இது ரெண்டுமே உங்களுக்கு ஆதிஷத்தை கொடுக்கும் அதே போல நீங்க செய்ய வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி திட்டமிட்டு செய்யணும் குடும்பத்துல பொறுமையா நடந்துக்கோங்க ஆரோக்கியம் மற்றும் உணவு சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடு அவசியம் இதை நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம்னு பாத்தோம்னாக்கா தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க சண்டை போடாதீங்க உடல் ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டாதீங்க சோ அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள் வேலையில முயற்சிகள்ல தொழில எல்லா விதமான விஷயங்கள்லுமே வெற்றி நிச்சயம் சிரமங்கள் வந்தாலும் அதற்கான தீர்வு உண்டு அதே பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடவே செலவு வரும் குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லது நடக்கும் ஆக மொத்தத்துல சின்ன சின்ன சிரமங்களை நீங்க சந்திச்சாலும் நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு பயிற்சியாக கூடிய சுக்கர பகவான்ல நல்லதே நடக்க போகுது இதோட இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க நம்முடைய கும்ப ராசிக்கு சுக்ர பகவான் தந்திருக்கூடிய பொது பழங்களை பார்த்துட்டோம் இப்போ கும்ப ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பழங்களை சுக்கர பகவான் கொடுக்க போறாரு அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் நினைச்ச வழிய நினைச்ச மாதிரியே நடத்தி முடிக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கர பகவான் என்ன சொல்றாக்கா திட்டமிட்டு செயல்படுங்க கொஞ்சம் கவனமா இருங்க மத்தத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு அஷ்டமாஸ்தானத்துல செவ்வாயோட சஞ்சரிப்பு இது வரைக்கும் இல்லாத பயம் வந்து மனசுல தோன்றும் எதிரிகளால சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க செயல்பாடுகளை தடை தாமதங்கள் ஏற்படும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குரு உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறார் இப்போ முன்னாடி செவ்வாய் பகவானில் ஏற்படக்கூடிய எல்லாத்தையுமே குரு சமாளிக்கிறார் கேடயம் போல உங்களை பாதுகாப்பார் சுபுக்ஷமான பழங்களை கொடுப்பாரு தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார் பிள்ளைகளால பெருமை உண்டாகுது குழந்தையை பாக்கியத்துக்காக இயங்கியவங்களுக்கு அந்த இயக்கத்தை தீர்த்து வைக்கிறார் பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த கோர்ட்டு கேஸ் வழக்கல உங்களுக்கு சாதகமா முடிச்சு வைக்கிறார் பெரிய மனுஷனுடைய ஆதரவு தெய்வ அருள் கிடைக்கும் தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகப்படுத்துறாரு ஒரு சுய வாழ்க்கையில முன்னெடுத்து கொடுக்கிறாரு மற்றவங்க முன்னாடி நல்ல செல்வாக்கோடு உங்களை வாழ வைக்கிறார் அரசியல்வாதலுக்கு தலைமை கிட்ட ஆதரவு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகளை கொடுக்கிறாரு திருமண வயதிலுக்கு உங்களுக்கு நல்ல தகுதி கற்ற வரணையும் எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதுல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய நிலை உண்டாகுது சப்தமஸ்தானத்துல சூரியன் கேதுடைய சஞ்சரிப்பு நண்பர்கள் விஷயத்திலேயே எச்சரிக்கை இருக்க சொல்லுது அது ரொம்ப அவசியம் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க அது நன்மையை கொடுக்கும் இதோட நீங்க செய்ய வேண்டிய அனுதினமும் பரிகாரம் சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி நன்மைகள் நடந்தேறும் அடுத்து சதய நட்சத்திரம் நினைச்சதை உடனே நடத்தி முடிக்கணும் எண்ணத்தோட வேகத்தோட செயல்படக்கூடிய உங்களுக்கு சுக்கர பகவான் நன்மைகளை மட்டுமே தரப்போறார் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கூடிய சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிற நிலையில யோக காரகன் ராகு ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறது ஐந்தாம் இட குருடைய பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால உங்களுடைய நிலையில இருந்த சங்கடங்கள் அனைத்துமே இருந்திடம் தெரியாமல் போக போகுது எடுக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் உடைய செல்வாக்கு உயரப்போகுது பணப்பழக்கம் அதிகமாக போகுது வியாபாரம் தொழில முன்னெடுத்து பார்க்க போறீங்க நீண்ட நாளாக முடிக்கவே முடியாதுன்னு சொன்ன வேலையெல்லாம் முடிச்சு காட்ட போறீங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரப்போகுது பெரிய மனுஷனுடைய சந்திப்பு கிடைக்கும் அவங்களுடைய உதவி கிடைக்கும் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உறவு கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்திருக்கும் உடைய வியாபாரத்தை இடமாற்றம் செய்வீங்க நீ இருக்கூடிய இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு குடி போவீங்க குடும்பத்துல ஏற்படுத்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் இதுல புதன்பகனுடைய அமைப்புமே சாதகமாக சஞ்சாரம் பண்றது வரவை அதிகரிச்சு கொடுக்குறாரு எடுத்த வேலைகளை முடிச்சு வைப்பாரு ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அதே போல அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயோடைய சஞ்சரிப்பு உடல் ஆரோக்கியத்துல கை வைக்கிறாரு அதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் இங்கே செய்ய வேண்டிய பரிகாரங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும் அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று தெளிந்த ஞானமும் திடமான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கர பகவான் முன்னேற்றமான நிறைய விஷயங்களை கொடுக்க போறாரு குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால கடந்த கால நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு உயிரும் பல்வேறு முயற்சிகள்ல எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நடக்கவே நடக்காத தடையாவே இருந்த எல்லாமே இப்ப நடக்க போகுது எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முடிவு கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த சிக்கல்கள் நீங்கி சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் உருவாக போகுது எல்லாமே உங்களுக்கு வசமாக போகுது பிள்ளையுடைய கனவுகளை நனவாக்கி கொடுப்பீங்க குடும்பத்துல இந்த சங்கடமே ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வர்ணமையும் சில வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலை உண்டாகுது தொடக்கத்துல புதன் அமைப்பும் சாதகமா இருக்குது பொருளாதார நிலையில உயர்வு பார்ப்பீங்க எதிர்பார்த்த பணம் வரும் இப்படி கனவுகள் நனவாகும் வியாபாரிகளா இருக்கீங்க கலைஞரா இருக்கீங்களா அவங்களுக்கு எல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இதோட சுக்கர பகவானுடைய சாதகமான அமைப்புமே வரவே உயர்த்தி வைக்குது வசதி வாய்ப்புகள் அதிகமாகும் ஒரு தேவைகள் பூர்த்தியாகும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைக்கு பிரச்சனைகளுக்கு வரும் பொன் பொருக்கை உண்டாகுது விலகி இருந்த உறவுக்காரர்களும் அவங்களை தேடி வந்து உதவி கேட்பாங்க அதே போல பணியார்கள் துறையோ அரசாங்கத்துறையே ஆண்களோ பெண்களோ ஒருத்தருக்குள்ள வேலை பார்த்தீங்களா எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அக்கறை கூடும் நினைச்ச வழியை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் நவகர்களை விற்றுக்கூடிய சுக்கர பகவான வழிபாடு செய்யும் அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ செஞ்சு பாருங்க அவங்களுக்கு கொடுக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் பொருட்களாக இருக்கட்டும் குறிப்பா பால் தயிர் அதே போல வெள்ளை நிற உடைகள் எல்லாம் தானம் கொடுக்கறது அதே போல வெள்ளை நேரத்துல இருக்கக்கூடிய அரிசி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தானம் கொடுக்கறது சக்கர தானம் கொடுக்கறதெல்லாம் சுக்கர பகவானுடைய அணுகறத பரிபூர்ணமா பெற்று கொடுக்கும் ஏன்னா வெண்மை நிறம் அப்படிங்கிறது சுக்கர பகவானுக்கு உரிய நிறம் அதே போல வெண்மை நிறத்தை நீங்க பயன்படுத்துறதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் திரும்பவும் சொல்றங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமை மற்றும் தெய்வ வழிபாடு சொல்றேன் வியாழன் வெள்ளிக்கிழமை இது உங்களுக்கு தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் இந்த நாட்கள்ல அங்காள பரமேஸ்வரி லட்சுமி தேவி மற்றும் ஆண்டாளை வழிபாடு செய்யறது கோயிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு செய்யறது நல்லது அதே போல வெள்ளிக்கிழமையில சுக்கர பகவானுக்கு வெள்ளை மல்லிகை மலர்களோட பூஜை செய்யுங்க அனுதிரும் ஓம் சுக்ராய நமக இதை சொல்லுங்கள் உங்களுடைய ஆற்றல் அதிகமாகணும் அப்படின்னா திருவேங்கட முறையான தரிசனம் வாங்க ஒரு முறை திருப்பதி போய்ட்டு வர்றது சிறப்பு அவ்வளோதாங்க சுக்கர பகவானம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்வீட்டான நிறைய விஷயங்களை கொடுக்க போகிறாரு பயன்படுத்துங்க நல்லா இருப்பீங்க